கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் யாரை சிருஷ்டித்தார்? யாக்கோபை. கர்த்தர் யாரை உருவாக்கினார்? இஸ்ரவேலை. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் இஸ்ரவேலிடம். கர்த்தர் இஸ்ரவேலை என்ன சொல்லி அழைத்தார்? பேர் சொல்லி. இஸ்ரவேல் யாருடையவன்? கர்த்தருடையவன். இஸ்ரவேல் எவைகளை கடக்கும்போது கர்த்தர் கூட இருப்பார்? தண்ணீர்களை கடக்கும்போது. இஸ்ரவேல் எவைகளை கடக்கும்போது அவைகள் இஸ்ரவேலர் மேல் புரளுவதில்லை? ஆறுகளை கடக்கும்போது. இஸ்ரவேல் எதில் நடக்கும்போது வேகாதிருக்கும்? அக்கினியில். இஸ்ரவேலின் பேரில் பற்றாதது எது? அக்கினி ஜுவாலை. தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்கு எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர், இரட்சகர். இஸ்ரவேலை மீட்கும் பொருளாக கர்த்தர் எதை கொடுத்தார்?
எகிப்தை. இஸ்ரவேலுக்கு ஈடாக கர்த்தர் எவைகளை கொடுத்தார்? எத்தியோப்பியாவையும் சேபாவையும். கர்த்தரின் பார்வைக்கு அருமையானது யார்? இஸ்ரவேல். இஸ்ரவேல் கர்த்தரின் பார்வைக்கு அருமையானபடியினால் என்ன பெற்றது? கனம். இஸ்ரவேலை சிநேகித்தவர் யார்? கர்த்தர். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு பதிலாக யாரை கொடுப்பார்? மனுஷர்களை. கர்த்தர் இஸ்ரவேலின் ஜீவனுக்கு ஈடாக யாரை கொடுப்பார்? ஜனங்களை. பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் கூறியவர் யார்? தேவனாகிய கர்த்தர். இஸ்ரவேலின் சந்ததியை கர்த்தர் எங்கே இருந்து வர பண்ணுவார்? கிழக்கிலிருந்து. கர்த்தர் இஸ்ரவேலை எங்கே இருந்து கூட்டி சேர்ப்பார்? மேற்கிலிருந்து. சோதனை கேள்வி ஒன்று. நீ அக்கினியில் நடக்கும்போது என்ன நடக்கும் என்று கர்த்தர் சொன்னார்? நான் உன்னோடு இருப்பேன், உன்மேல் பற்றுவதில்லை, கருகி போக மாட்டாய், வேகாதிருப்பாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் எதை நோக்கி கொடு என்று சொல்லுவார்? வடக்கை நோக்கி. கர்த்தர் எதை நோக்கி வைத்திராதே என்று சொல்லுவார்? தெற்கை நோக்கி. கர்த்தர் தூரத்திலிருந்து யாரை கொண்டு வா என்பார்?
தன் குமாரரை. கர்த்தர் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து யாரை கொண்டு வா என்பார்? தன் குமாரத்திகளை. கர்த்தர் எதற்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்தார்? தன் மகிமைக்கென்று. கர்த்தர் தம் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்தவர்கள் என்ன தரிக்கப்பட்டவர்கள்? கர்த்தருடைய நாமம். தம் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பவர் யார்? தேவனாகிய கர்த்தர். கண்களிருந்தும் எப்படி இருக்கிற ஜனங்களை புறப்பட்டு வரப்பண்ண வேண்டும்? குருடராயிருக்கிற ஜனத்தை. காதுகளிருந்தும் எப்படி இருக்கிற ஜனங்களை புறப்பட்டு வர பண்ண வேண்டும்? செவிடராயிருக்கிறவர்களை. யார் ஏகமாய் சேர்ந்து கொள்ளட்டும்? சகல ஜாதிகளும். யார் கூடி வரட்டும் என்று கர்த்தர் கூறினார்? சகல ஜனங்களும். எவைகளை நமக்கு தெரிவிக்கிறவன் யார்? முந்தி சம்பவிப்பவைகளை. சகல ஜனங்களும் எவைகளை கொண்டு வந்து யதார்த்தவான்களாய் விளங்கட்டும்? தங்கள் சாட்சிகளை. சகல ஜனங்களும் எதற்கு தங்கள் சாட்சிகளை கொண்டு வந்து யதார்த்தவான்களாய் விளங்கட்டும்? கேட்டு மெய்யென்று சொல்லக்கூடும்படிக்கு. கர்த்தரை அறிந்து விசுவாசிக்க வேண்டியவர்கள் யார்? இஸ்ரவேலர். இஸ்ரவேலர் கர்த்தரை விசுவாசிக்கும்படிக்கு கர்த்தருக்கு சாட்சிகள் யார்?
இஸ்ரவேலரும் கர்த்தர் தெரிந்து கொண்ட தாசனும். கர்த்தருக்கு முன் ஏற்பட்ட யார் இல்லை? தேவன். யாருக்கு பின்னும் வேறே தேவன் இருப்பதில்லை? கர்த்தருக்கு பின். கர்த்தரை அல்லாமல் யார் இல்லை? இரட்சகர். கர்த்தர் எப்படி விளங்க பண்ணினார்? தானே அறிவித்து ரட்சித்து. சோதனை கேள்வி இரண்டு. எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை என்று சொன்னது யார்? பார்வோன், சாத்தான், நேபுகாத் நேச்சார், கர்த்தர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணத்தக்க யார் இஸ்ரவேலரில் இல்லை? அந்நிய தேவன். கர்த்தரே தேவன் என்பதற்கு இஸ்ரவேலர் கர்த்தருக்கு யார் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சாட்சிகள். எது உண்டாகாததற்கு முன்னும் கர்த்தர் இருக்கிறார்? நாள். கர்த்தருடைய கைக்கு என்ன செய்யத்தக்கவன் இல்லை? தப்புவிக்கத்தக்கவன். யார் செய்கிறதை தடுப்பவன் இல்லை? கர்த்தர் செய்கிறதை. இஸ்ரவேலருக்காக கர்த்தர் எவைகளெல்லாம் இடிந்து விழ பண்ணினார்? அரண்களெல்லாம். யார் படவுகளிலிருந்து அலறினார்கள்? கல்தேயர். கல்தேயர் படவுகளிலிருந்து அலறத்தக்கவர்களை கர்த்தர் எங்கே அனுப்பினார்?
பாபிலோனுக்கு. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு எப்படிப்பட்டவர்? மீட்பர், பரிசுத்தர். நானே உங்கள் டேஷ் கர்த்தர். பரிசுத்தராகிய கர்த்தர். கர்த்தர் தானே இஸ்ரவேலுக்கு யார் என்று சொல்லுகிறார்? பரிசுத்தராகிய கர்த்தர் இஸ்ரவேலின் சிருஷ்டிகர், உங்கள் ராஜா. கர்த்தர் சமுத்திரத்தில் எதை உண்டாக்குகிறவர்? வழியை. கர்த்தர் எவைகளில் பாதையை உண்டாக்குகிறவர்? வலிய தண்ணீர்களில். கர்த்தர் எவைகளை புறப்பட பண்ணுகிறவர்? இரதங்களையும் குதிரைகளையும். கர்த்தர் எவர்களை புறப்பட பண்ணுகிறார்? இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும். கர்த்தர் எவைகளை எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்க பண்ணுவார்? இரதங்கள், குதிரைகள், இராணுவங்கள், பராக்கிரமசாலிகள். கர்த்தர் இரதங்கள், குதிரைகள், இராணுவங்கள், பராக்கிரமசாலிகளை எப்படி போக பண்ணுவார்? அணைந்து போக. இரதங்கள், குதிரைகள், இராணுவங்கள் மற்றும் பராக்கிரமசாலிகளை கர்த்தர் எதை போல் அணைந்து போக பண்ணுவார்? ஒரு திரி அணைகிறது போல். எவைகளை நினைக்க வேண்டாம்? முந்தினவைகளை. எவைகளை சிந்திக்க வேண்டாம்?
பூர்வமானவைகளை. சோதனை கேள்வி மூன்று. யார் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடப்பார்கள்? நீதிமான், பாவி, நட்சத்திரங்கள், சந்திரன், இரதங்கள், குதிரைகள், பகல், இரவு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் எப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவர்? புதிய காரியத்தை. எது இப்பொழுதே தோன்றும் என்று கர்த்தர் கூறினார்? தாம் செய்யும் புதிய காரியம். கர்த்தர் வனாந்தரத்திலே எதை உண்டாக்குவார்? வழியை. கர்த்தர் அவாந்தர வெளியில் எதை உண்டாக்குவார்? ஆறுகளை. கர்த்தர் தாகத்துக்கு தண்ணீர்களை எங்கே உண்டாக்குவார்? வனாந்தரத்திலே. கர்த்தர் தாகத்துக்கு ஆறுகளை எங்கே உண்டாக்குவார்? அவாந்தர வெளியிலே. கர்த்தர் யாருடைய தாகத்துக்கு தண்ணீர்களையும் ஆறுகளையும் உண்டாக்குவார்? தாம் தெரிந்து கொண்ட தன் ஜனத்தின் தாகத்துக்கு. கர்த்தர் தண்ணீர்களையும் ஆறுகளையும் உண்டாக்குவதினால் கர்த்தரை கனம் பண்ணுபவை எவை? காட்டு மிருகங்கள், வலு சர்ப்பங்கள், கோட்டான் குஞ்சுகள். கர்த்தர் யாரை தமக்கென்று ஏற்படுத்தினார்? இஸ்ரவேல் ஜனத்தை. இஸ்ரவேல் ஜனம் எதை சொல்லி வருவார்கள்? கர்த்தருடைய துதியை. கர்த்தரை நோக்கி கூப்பிடாதது யார்? யாக்கோபு. கர்த்தரை குறித்து மனம் சலித்து போனது யார்?
இஸ்ரவேல். இஸ்ரவேல் எவைகளை தகன பலிகளாக கர்த்தருக்கு செலுத்தவில்லை? தன் ஆடுகளை. இஸ்ரவேல் எவைகளால் கர்த்தரை கனம் பண்ணவில்லை? தன் பலிகளால். எவைகளை செலுத்தும்படி கர்த்தர் இஸ்ரவேலை சங்கடப்படுத்தவில்லை? காணிக்கைகளை. என்ன செய்யும்படி கர்த்தர் இஸ்ரவேலை வருத்தப்படுத்தவில்லை? தூபம் காட்டும்படி. இஸ்ரவேல் கர்த்தருக்கு தூபம் காட்டும்படி எவைகளால் சுகந்த பட்டையை கொள்ளவில்லை? பணங்களால். இஸ்ரவேல் எவைகளால் கர்த்தரை திருப்தியாக்கவில்லை? தன் பலிகளின் நிணத்தினால். இஸ்ரவேல் எவைகளினால் கர்த்தரை சங்கடப்படுத்தியது? தன் பாவங்களினால். இஸ்ரவேல் எவைகளினால் கர்த்தரை வருத்தப்படுத்தினது? தன் அக்கிரமங்களினால். சோதனை கேள்வி நான்கு. நீ என்னை எதினால் கனம் பண்ணவில்லை என்று கர்த்தர் சொன்னார்? ஞானத்தினால், உன் வாயினால், உன் பலிகளால், உன் இருதயத்தினால். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் எவைகளை தன் நிமித்தமாக குலைத்து போட்டார்? இஸ்ரவேலின் மீறுதல்களை. கர்த்தர் இஸ்ரவேலின் எவைகளை நினையாமல் இருப்பார்? பாவங்களை. எதற்காக எனக்கு நினைப்பூட்டு என்று கர்த்தர் இஸ்ரவேலிடம் கூறினார்?
ஒருவரோடொருவர் வழக்காடும்படி. இஸ்ரவேல் நீதிமானாக விளங்கும்படி எதை சொல்ல வேண்டும்? தன் காரியத்தை. இஸ்ரவேலின் யார் பாவம் செய்தான்? ஆதி தகப்பன். இஸ்ரவேலுக்கு முன்னின்று பேசுகிறவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பண்ணியது என்ன? துரோகம். கர்த்தர் யாரை பரிசுத்த குலைச்சலாக்குவார்? பரிசுத்த ஸ்தலத்தின் தலைவர்களை. கர்த்தர் யாக்கோபை எதற்கு ஒப்பு கொடுப்பார்? சாபத்துக்கு. கர்த்தர் இஸ்ரவேலை எதற்கு ஒப்பு கொடுப்பார்? நிந்தனைக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆமேன்.